சர்ப்ரைஸான உங்களுக்கு காட்ட போகிறேன். தாஜ்மஹால் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஃபுல் அவுட்லுக்கிங் கவர் பண்ணுவோம். தமிழ்நாட்டோட தாஜ்மஹாலுக்கு வந்துட்டோம். தமிழ்நாட்டோட பெருமையை இந்த தாஜ்மஹாலில், ஸோ இந்த தாய்மஹாலில் காட்டுறாங்க. ஸோ காய்ஸ், நம்ம திருவாரூர் வந்திருக்கோம் அன்றைக்கி. ஸோ திருவாரூர்லேயும் ரொம்பவும் ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸு. ஸோ மாடர்ன் மார்னமெண்ட்டாக மாறிட்டு இருக்க ஒரு ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது என்னன்றது முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா அம்மையப்பன்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீ தாஜ்மஹால் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணியிருப்பீங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமும் பட்டிருப்பீங்க. பார்த்துருந்தாலும் ஓகே, பார்க்காதனாலும் ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பட்ஜெட்டில் 200 ரூபாயில் நீங்கள் தாஜ்மஹால் பார்க்குறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஸோ தாஜ்மஹாலை சிமிலர் பண்ணி நம்ம திருவாரூரில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளார போய் மீதி டீட்டெயில் என்னென்னு பார்க்கலாம். இப்போ அம்மையப்பன்லேருந்து புது ரோட்லேருந்து உள்ளார போயிட்டுருக்கோம். அம்மையப்பன் உள்ளார போனால் ஸ்டாண்ட் சைடு கிடையாது. ஸோ இது வந்து ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்குது. இதில் நேராக போகணும். வாங்க போகலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், ரீச் பண்ணிட்டோம். ஆமாம், நேராக உள்ளார தமிழ்நாட்டில் பார்த்து வந்திருப்பீங்க. அது என்னன்றக்கான சர்ப்ரைஸை இது உள்ளார போய் பார்க்கலாம். கல்வெட்டு ஆதாரம். ஸோ கைஸ், நம்ம தமிழ்நாட்டோட தாஜ்மஹாலுக்கு வந்துட்டோம். ஸோ இது தாஜ்மஹால்னு சொல்கிறத விட தாய்மஹால்னு சொல்லலாம். ஸோ 1 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டியிருக்காங்க. இந்த இதை 1 ஏக்கர் நிலத்தை எடுத்து கட்டியிருக்காங்க.
பார்வை டைம் சொல்லிடுங்க.
இதை யார் கட்டினாங்கன்னா அம்ருதீன் ஷேக் தாவூத் அப்படின்ற ஒருத்தர் கட்டியிருக்காரு. அது எதுக்காக கட்டியிருக்காருன்னா அவங்க அம்மா ஜெய்லானி, அவங்க ஜெய்லானி பிவி அவங்களோட நினைவுக்காக கட்டியிருக்காரு. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் அம்மையப்பன் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இதோட லுக்ஸ் எல்லாம் பாருங்கள், ரியல் தாஜ்மஹால் ஃபீலே கொடுக்கும். ஏன்னா தாஜ்மஹால் கட்டுறதுக்கு எங்கேருந்து கல் இதெல்லாம் எடுத்து வந்தாங்களோ அதே இடமான இந்த ராஜஸ்தான்லேருந்து இந்த மார்பிள்ஸ் எடுத்து வந்துருக்காங்க. இது கட்டுறதுக்கு மட்டும் 5 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. உள்ளார எப்படி இருக்குது? இப்போ என்ட்ரி டைம் இல்லையா, அதனால் என்ட்ரி டைம் இல்லாதனால இப்போ பார்க்க முடியல உள்ளார போய். சரி, தாஜ்மஹாலே போய் பார்ப்பீங்க. ஆனால் அது வந்து அவரோட தேர்ட் ஒய்ஃபுக்காக ஓவரான லவ்வுக்கு கட்டினது. அது வந்து ஒரு காதலுக்காக கட்டினதுன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து அம்மாவுக்காக கட்டினது. இது உண்மையான தாய் பாசத்துக்காக கட்டினது. இது தாஜ்மஹால்னு சொல்கிறத விட தாய்மஹால்னு சொல்லலாம். தமிழ்நாட்டோட பெருமையை இந்த தாஜ்மஹாலில், ஸோ இந்த தாய்மஹாலில் காட்டுறாங்க.
இதில் பக்கத்துலேயே இந்த மசூதி, அப்புறம் யோகா செய்கிற மாதிரி இடமும் இருக்குது.
மசூதி
ஃபுல்லாக ஒயிட் மார்பிள்ஸால் கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக கிரனைட் கல் போட்டிருக்கு.
சமாதி தெரியுமா? இது என்ன தெரியுமா? தெரியுதாண்ணா? கரெக்டாக கேமரா அதுக்குள்ளே வச்சுக்க. தெரியுதா? தெரியுது.
சமாதி அவங்களோடது இங்கே தான் இருக்குது.
உள்ளே அலோடு கிடையாது.
அங்கே இருக்குது பாருங்க. ஆனால் உள்ளே இந்த வந்து அலௌடு இல்லை இப்போ. அங்கே வந்து பெண்கள் நமாஸ் பண்ணுறதுக்கான இடமும் ஆண்கள் நமாஸ் பண்ணுறதுக்கான இடமும் இங்கே இருக்குது. இது நமாஸ் பண்ணுற இடம்.
மாப்பிள்ள ஒரு போட்டோ மட்டும் மாப்பிள்ள.
இதோட ஹிஸ்ட்ரியவே இங்கே போட்டிருக்காங்க. கல்வெட்டாக பொறிச்சு வச்சுருக்காங்க. யார் யாரெல்லாம் கட்டினா, நிறுவனர்கள் யார், எல்லாமே ஃபுல்லாக போட்டிருக்காங்க. வந்து பொறுமையாக படித்து தெரிஞ்சுங்க. இது மட்டும் இல்லை, இங்கே வந்து மாதம் மாதம் கரெக்டாக அமாவாசை அப்போ 1000 பேத்துக்கு வந்து பிரியாணி கொடுப்பாங்க. ஸோ அது எங்கன்னா அந்த அங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த கூடாரம் அங்கே தான் கொடுப்பாங்க. அப்புறம் ஃபுல்லாக ஹிந்திக்காரர் பயாஸ் தான் கவரேஜ் இந்த ஏரியா ஃபுல்லாக செக்யூரிட்டிக்கு. அதான் அவங்களோட சமாதி. ஸோ காய்ஸ், நம்ம வந்ததுக்கான ஒரு லட்சியத்தையே இன்றைக்கி நிறைவேற்றியாச்சுன்னு சொல்லலாம். ஒரு தாயோட அன்பை பறைசாற்றுற விதமாக இந்த அம்மையப்பனில் வந்து அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடையாளமாக இந்த தாஜ்மஹால், ஸோ தாய்மஹாலை செஞ்சுருக்காங்க. 5 கோடி ரூபா மதிப்பீட்டில் அம்ருதீன் ஷேக் தாவூத் அப்படின்றவர் அவங்களோட அம்மா ஜெயிலானி பிவி அவங்களோட நினைவாக கட்டியிருக்காரு இந்த இதை. ஸோ ஒரு ஏக்கர் நிலத்தில் 5 கோடி ரூபா செலவு பண்ணி ராஜஸ்தான்லேருந்து மார்பிள்ஸு எல்லாமே இறக்குமதி பண்ணி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குது அவுட்லுக்குன்றதை நீங்களும் பாருங்கள். ஃப்ரீ டைம் இருந்தால் இங்கே வந்து பாருங்கள். ஸோ தாஜ்மஹால் போக முடியாதுன்ற நினைக்கிறவங்க கூட இங்கே வந்து பார்க்கலாம். ஏன்னா அப்படியே சிமிலராக பண்ணியிருக்காங்க. கிரியேச்சரே சிமிலர் கிரியேச்சர்னு சொல்லலாம் அந்த இடத்த. காட்டு மாப்பிள்ள. இதுலேயே வந்து உள்ளார நமாஸ் பண்ணுற இடமும் இருக்குது, அவங்களோட சமாதியும் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதோட ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைம்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்க்கலாம். ஏன்னா வாட்ச்மேன்னா சில டைம் வந்து அனுப்பி விட்றாங்க, நிறைய பேரை பார்த்துட்டேன். இதை பாருங்கள், யமுனை ஆற்றோட கரையில் வந்து தண்ணி தேங்கி நிற்கும்ல, அதே மாதிரி ஒரு சிமிலராக போட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல தண்ணி. அப்புறம் வாட்டர் ஃபவுண்டைன்ஸ்லாம் அங்கங்கே இருக்குது. தாயோட அன்பு அடையாளம் என்னன்றது இந்த தாய்மகளை பார்த்தாலே தெரியுது. அருமையான தாய்மகால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நம்ம தான் ஆதரவு கொடுக்கணும். வந்து பாருங்கள், ஃப்ரீயாக தான் இருக்குது.
எல்லாருமே வந்தால் தான் நமக்கு ஆதரவு கிடைக்கும்.
என்ட்ரி ஃபீஸ் ஃப்ரீ தான். ஆமாம், மாப்பிள்ளை சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம ஆளுங்க பண்ணுறதுக்கு நம்ம தான் ஆதரவு கொடுக்கணும் முதல்ல, கண்டிப்பாக.
ஆமாம்.
நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம தான் கொஞ்சம் ஒரு இது நம்மளுக்கு.
சொல்லு மாப்பிள்ள, ஏதாச்சும் சொல்லு.
ஹாய் கேஸ், வணக்கம். என் பேர் அரவிந்த். என் மாப்பிள்ளை தான் வீடு எடுக்கிறப்பல தேவா. நம்ம ஊரில் தான் இருக்குது தாஜ்மஹால் இருக்குது. அது ஆதரவு கொடுக்குறதால மக்கள் எல்லாருமே வந்தீங்கன்னா,
சத்தமா சத்தமா.
அந்த சத்தமாக சொல்லுவோம், மக்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா இது வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்க, எல்லாருமே. ஆ.